10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத உள்ள அனைத்து மாணவ மாணவியருக்கும் என் முதற்கண் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். வாழ்த்துக்களுடன் இன்றைக்கி நம்மளுடைய சேனல் GR success STCல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேட்டகரி பார்க்க போகிறோம். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா PTA question 1 to 6க்கான இதில் பார்த்தீங்கன்னா ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க PTA questions answer upload பண்ணுங்க சார்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக 6 PTAல 5 PTA கொஸ்டினுக்கு ஆன்சர்ஸோட நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் இருக்கிற ஆன்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுன்னு தான். ஸோ அதனால் இந்த ஆன்சர்ஸ் வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கங்க. ஸோ இதே மாதிரி வந்து பேப்பர் ப்ரெசன்டேஷன் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ 10ஆம் வகுப்பு தமிழ் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சேனல் GR success STCல வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இதில் வந்து இப்போ வீடியோஸ்னு சொல்லிட்டு நிறைய கேட்டகரி அப்லோட் பண்ணுவோம். அதை வந்து அப்லோட் பண்ணுவோம். இதில் பர்டிகுலராக சொன்னால் previous year public question papers, PTA question papers, 1 mark எல்லா கேட்டகரிக்குமே அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அது எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அது எல்லாமே உங்களோட வந்து பார்த்தீங்கன்னா இது நான் எகைன் அண்ட் எகைன் சொல்கிறேன், நம்ம போடுற வீடியோ யாரோ ஒருத்தருக்காக இது பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்காங்க. இந்நாள் வரைக்கும் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ தொடர்ந்து இதில் பற்றி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. ஸோ இந்த சமயம் இந்த PTA questions நம்ம எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறது ஆன்சர்ஸோட பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் இருக்கிற உங்களுக்கு வந்து இப்போ 2 மார்க் கொஸ்டின்ஸ் எப்படி ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஃபஸ்ட் நம்ம 1 மார்க் கொஸ்டின். ஸோ இதே மாதிரி வந்து எப்படின்னா ஃபஸ்ட்டு PTAக்கான 1 மார்க் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா 15 out of 15 இதே மாதிரி ப்ரெசென்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 2 மார்க் கொஸ்டினும் பார்ட் நம்பர் போட்டு சைட் ஹெட்டிங் எழுதி அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா first 4 question. So first 4 question இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மொழித்திறன் பயிற்சி வந்து கேட்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா 5 2 மார்க் கொஸ்டின். ஸோ எதிரெதிரான திணைகள் அதில் இருக்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும் கலைச்சொற்கள், தமிழ் எண்கள், அதே மாதிரி உரைநடை படித்து. ஸோ அதுக்கப்புறம் வந்து 3 மதிப்பெண் வினாக்கள் பார்த்தீங்கன்னா கேட்டகரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 3 மதிப்பெண் வினாக்கள். அதுக்கப்புறம் மீண்டும் கூத்தனை கூத்தனாற்றுப்படை கூத்தராற்றுப்படை கம்பர் அந்த கொஸ்டின் கேட்டால் சிலப்பதிகாரம் இதில் வந்து மனப்பாட பகுதி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இதில் கொடுத்துருக்க கொஸ்டின்ஸ் இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் சைட் ஹெட்டிங் போட்டு எழுதுங்க. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சீர் அசை வாய்ப்பாடு, that means வந்து இதில் பார்த்தா அழகீட்டு வாய்ப்பாடு. ஸோ அழகீட்டு வாய்ப்பாடு இதே மாதிரி நீங்கள் வந்து கம்பேரிசன் பண்ணி எழுதுங்க. ஸோ PTA 1க்கான கொஸ்டின் வித் ஆன்சர் பண்ணும்போது ஸோ உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே இந்த ஆன்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் பர்பஸ்க்கு ஸோ இது மாதிரி ப்ரெசென்ட் பண்ணலான்ற ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா PTAவும் ஒரே வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம். PTA 1க்கான ஆன்சர் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்து கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதில் இப்போ காட்சி கண்டு கவிஞர், அதுக்கப்புறம் டிரான்ஸ்லேஷனுக்கு ஒரு டாபிக் கொடுத்து ஒரு கரு மென்ஷன் பண்ணி that means வந்து பார்த்தீங்கன்னா கருன்னு சொல்லும்போது மைய கரு இதே மாதிரி நீங்களே எழுதுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேர்க்கை விண்ணப்பம் அதில் பார்த்தீங்கன்னா படிவம். ஸோ படிவம் எழுதியே ஃபில் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் இதே மாதிரி ஃபில் பண்ணிக்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 8 மதிப்பெண் வினாக்கள் எழுதும்போது இதை பற்றி இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணி குறிப்பு சட்டகம் போட்டு ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு சைடு ஹெட்டிங்கும் இதே மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா ஸோ ஈஸியாக நீங்கள் வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து புயலிலே ஒரு தோணி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விரிவான பகுதி. ஸோ பார்த்தீங்கன்னா அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சைடு ஹெட்டிங் போட்டு ஸோ முக்கியமான பாயிண்ட்ஸை அண்டர்லைன் பண்ணி விடுங்க. ஃபைனலாக 8 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா சான்றோர் வளர்த்த தமிழ் என்ன கட்டுரையில் தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு PTAல கேட்டிருந்த கொஸ்டின்ஸ் வந்து ஸோ இதுதான். நெக்ஸ்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா PTA 2 பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கும் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆப்ஷனோட எழுதுங்க. நிறைய பேர் ஆப்ஷன் மிஸ் பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி ஒரு சிலர் கேட்கறத எடுத்தோன்னா 8 மார்க் எழுதலாமா? கண்டிப்பாக அந்த தப்பு பண்ண வேண்டாம். முதல்ல வந்து 1 மார்க்லேருந்தே கொண்டு போங்க. சைடு ஹெட்டிங்கை வந்து இதே மாதிரி வந்து கிரியேட் பண்ணி ஆன்சர்ஸ் வந்து இதே மாதிரி எழுதிங்கன்னா ஷூராக நீங்கள் நல்ல மார்க் எடுக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எழுத க்ரியேட்டிவாக எழுதியிருக்காங்க.
சைடு ஹெட்டிங் போட்டு அதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் அண்டர்லைன் பண்ணியிருந்தீங்கன்னா PTA questions நீங்கள் எதுவுமே படிக்காத PTA questions மட்டும் படிங்க நம்ம சொல்லிட்டோம். ஸோ அதில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க, 1 மார்க் நாங்கள் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிப்போம், மற்ற கேட்டகரிக்கு ஆன்சர் வேணும் சார்னு சொல்லி கேட்டதுனால தான். ஸோ இந்த நம்ம 6 PTAல 5 PTA question paper with ஆன்சர்ஸோட upload பண்ணியிருக்கோம் உங்களுக்காக. கண்டிப்பாக நீங்கள் இதில் இருக்கிற ஆன்சர்ஸ் வந்து நம்ம இதில் வந்து மெதுவாக தான் கொண்டு போயிட்டுருக்கோம். அதனால் நீங்கள் எப்படி எழுதியிருக்காங்கன்னு பார்த்து நீங்களும் இதே மாதிரி ப்ரெசென்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது சார், இது இந்த கொஸ்டின் நாங்கள் வேறு கைடில் படிச்சிருக்கோம் அப்படின்றவங்க இந்த கொஸ்டினை வச்சுக்கிட்டு நீங்கள் இது மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடிதத்தை நிறைய பேர் கேட்கணும், ஊர் பேர் பண்ணணும், கண்டிப்பாக ஊர் பேர்லாம் போடக்கூடாது. ஸோ இந்த ஸ்டூடெண்ட் எழுதியிருக்கிற மாதிரி வந்து கமா இன்வெர்ட் கமாஸ் போட்டு அதுக்கான முக்கியமான பாயிண்ட்ஸ் அண்டர்லைன் பண்ணி எழுதுனீங்கன்னா ஷூராக வந்து பார்த்தீங்கன்னா மார்க் நாள் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறம் வந்து படம் உணர்த்தும் கருத்து that means வந்து பார்த்தீங்கன்னா காட்சி கண்டு கவிஞர் எழுதுறதும் ஸோ இதே மாதிரி ப்ரெசென்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேர்க்கை விண்ணப்பம் படிவம். நெக்ஸ்ட் மொழிபெயர்ப்போட ஒரு கான்செப்ட்டில் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது மேலே எழுதியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஜெயகாந்தன் நினைவு சிறப்புதல். ஸோ அதுக்கும் இதே மாதிரி நீங்களும் ப்ரெசென்ட் பண்ணுங்கள். ஸோ 8 மதிப்பெண் வினாக்கள் எளிமையாக எடுத்துடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உரைநடை சிறப்புகளோட கான்செப்ட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கான்செப்ட்டில் ரெண்டாவது 8 மதிப்பெண் வினாக்கள். அடுத்து மூன்றாவது பார்த்தா அரசு பொருட்காட்சி. அரசு பொருட்காட்சி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கைடில் படிச்சேன். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்க்கும். இதில் இருக்கிற ஆன்சர்ஸ் உங்களுக்கு பாயிண்ட்ஸ் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த பாயிண்ட்ஸ் எடுத்துங்க. கண்டிப்பாக இதில் எழுதியிருக்க பாயிண்ட்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் அந்த பாயிண்ட்ஸ் எழுதிக்கங்க. ஸோ இது வந்து இரண்டாவது PTA. Next நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா PTA 4 இதில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா 14 1 மார்க் ஆப்ஷன் எழுதியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 2 மார்க் பாருங்கள். ஸோ சைடு ஹெட்டிங் போட்டு ஸ்டார் போட்டு இதே மாதிரி எழுதுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வினா அமைத்தல், திருக்குறள். நெக்ஸ்ட் வந்து 5 மதிப்பெண் வினாக்கள், 5 வினாக்கள் எழுதுகிற கான்செப்ட்டுக்கும் இதே மாதிரி வந்து சைடு ஹெட்டிங் போட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணிங்கன்னா ஈஸியாக நம்ம இதில் பார்த்தீங்கன்னா எகைன் அண்ட் எகைன் சொல்கிறேன், ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 3 மதிப்பெண் வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்த கான்செப்ட்லையும் சைடு ஹெட்டிங் அதே மாதிரி அந்த பாயிண்ட்ஸை. இப்போது எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கான்செப்ட் என்னென்னா, சார் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கைடு யூஸ் பண்ணுறோம். ஸோ பப்ளிக்கில் key answer, public key answer வந்து புக்கில் தான் ரெஃபர் பண்ணி கொடுப்பாங்க. நீ கான்செப்ட் சரியாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம மார்க் எடுத்துடலாம். நெக்ஸ்ட் வந்து பொருட்கோள் கான்செப்ட். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5 மதிப்பெண் வினாக்களோட குறிப்பு சட்டகம் போட்டு எழுதியிருக்காங்க. நீங்களும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பு சட்டகம் போட்டு டைம், அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சில கேட்குறீங்க இல்லை குறிப்பு சட்டகம் போகிறதுக்கு டைம் இல்லை சொன்னால் அட்லீஸ்ட் அந்த கான்செப்ட் மொத்தமாக எழுதுங்க. நெக்ஸ்ட் எழுதும் போது வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா நூலக உறுப்பினர் படிவம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மொழிபெ பார்த்தீங்கன்னா that means நம்ம ஆல்ரெடி சொன்னோம் இல்லையா, இதில் பார்த்தீங்கன்னா அகைன் அண்ட் அகைன் சொல்ல டிரான்ஸ்லேஷன் பார்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நிற்காதற்கு தகவலை வந்து பார்த்தீங்கன்னா 4 கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்களே அந்த கான்செப்ட். இப்போ ஃபைனலாக பார்க்கக்கூடியது வந்து 8 மதிப்பெண் வினாக்கள். 8 மதிப்பெண் வினாக்கள் வந்து குறிப்பு சட்டகம் போட்டு இது மாதிரி ஒவ்வொரு ஹெட்டிங் எழுதி அந்த ஹெட்டிங் கீழே அந்த பாயிண்ட்ஸ் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக நம்ம 8 out of 8 நிறைய சான்சஸ் இருக்குது. மறக்காமல் சினாப்சிஸ் ஐ மீன் குறிப்பு சட்டகம் இதே மாதிரி நீங்களும் போடலாம். குறிப்பு சட்டகம் நிறைய மெத்தடில் நம்மளோட சேனல் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எழுதியிருக்காங்க, அதை அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி நீங்களும் எழுதுங்க. நெக்ஸ்ட் விண்வெளியும் கல்பனா சாவ்லா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு 8 மதிப்பெண் உங்களுக்கே தெரியும். ஸோ பெண்கள் பற்றி. ஸோ இதில் இதே மாதிரி நீங்கள் அந்த வருடங்கள் எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி சைடு ஹெட்டிங் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ஃபுல் மார்க் நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கணும் பார்த்தீங்கன்னா PTA 5, PTA 5க்கான கொஸ்டின் வித் ஆன்சர்ஸ் பார்த்தீங்கன்னா வித் ஆன்சர்ஸோட பார்க்கும்போது 14 1 மார்க். ஒரு சிலர் வந்து சார் நான் ஆன்சர் மட்டும் எழுதுட்டுமா சொன்னால் நீங்கள் ஆப்ஷன் கொஸ்டின் நம்பர் போட்டு ஆன்சர் வந்து இதே மாதிரி ஆப்ஷன் போட்டு எழுதுங்க. நெக்ஸ்ட் இப்பாலஸ் பருவக்காட்டில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கொஸ்டின். நெக்ஸ்ட் வந்து சிலப்பதிகாரம் காட்டும் வணிகர்கள், அதுக்கப்புறம் அவயம். ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருக்குறள். நெக்ஸ்ட் அரியன்.
அரியன் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரித்து எழுதுங்க. அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள், தீவகணி வகைகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ண 3 மதிப்பெண் வினாக்களும் இதே மாதிரி நீங்களே எழுதுங்க. நெக்ஸ்ட் வந்து முதல் மழை விழுந்து என்ன பார்த்தீங்கன்னா நிகழ்வதாக கூப்பாரா கவிப்பாரா சொல்லுவோம். அந்த கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. பாடல் that means வந்து பார்த்தீங்கன்னா செய்யுள் மான பாடப்பகுதியில் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அலகிடுதல் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது 5 மதிப்பெண் இல்லை 5 மதிப்பெண் வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து நயம் பாராட்டுதல் எழுதியிருக்காங்க. ஸோ நயம் பாராட்டுதல் எழுதும் போது இதே மாதிரி வந்து நீங்கள் ஹெட்டிங் போட்டு ஒவ்வொரு கான்செப்ட் எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக காட்சி கண்டு கவிஞர். அதுக்கப்புறம் விண்ணப்பம் இதே மாதிரி பார்த்தா விண்ணப்பம் சொல்லும் போது ஆனா ஆவண்ணா ஈனா ஈவண்ணா சொல்லும். ஸோ அதே மாதிரி பார்த்தா ஆ போட்டு சாலை நகர் பண்ணணும். மறந்து கூட அட்ரஸ்லாம் எழுதிட வேண்டாம். இந்த கான்செப்ட் படி நீங்களே எழுதுங்க, கண்டிப்பாக ஃபுல் மார்க் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு இதே மாதிரி நான் வந்து முதல் தலைப்பு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கலைச்சொல் அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னா அதில் இருக்க முக்கியமான கலைச்சொல் எழுதிட்டு அதுக்குள்ள மைய கருத்து போட்டு எழுதலாம். அடுத்தது வந்து பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மதிப்பெண் வினாக்கள் முதல்ல பார்த்தா உரையாடல் மாதிரி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோபல்லபுரத்து மக்கள் ரொம்ப ரொம்ப அன்னமய கான்செப்டில் எழுதக்கூடிய வந்து இதில் வந்து கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இதே மாதிரி சைட் ஹெட்டிங் எழுதி எழுதுங்க. கதை மாந்திரம் மென்ஷன் பண்ணுங்கள். ஃபைனலாக வந்து அரசு பொருட்காட்சி. ஸோ இதில் கேட்ட அரசு பொருட்காட்சி ரொம்ப ரொம்ப முக்கியமான, ஏன்னா துணைப்பாடம் நீங்கள் எப்படி படிங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொதுக்கட்டில் இதில் நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது விண்வெளி கல்பனா சாவ்லம், அரசு பொருட்காட்சி, சாலை பாதுகாப்பு, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மழைநீர் சேகரிப்பு, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஃபைனலாக நம்ம இதில் பார்த்தா படிவமும் வந்து கொடுத்துருக்காங்க. படிவமும் இதில் பார்த்தா ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து PTA 6க்கான கொஸ்டின் பேப்பர் பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஓவரால் 14 1 மார்க்கும் இதே மாதிரி ஆப்ஷனாக எழுதியிருக்கேன். 2 மார்க் பாருங்க, வினா அமைத்தல், கவிஞர் செய்வது, நெக்ஸ்ட் வந்து செயற்கை நுண்ணறிவு. ஸோ இதில் கான்செப்டை பார்த்து இதில் பார்த்தா திருக்குறள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள், இன்னிசை அளபடை, பகுபத உறுப்பிலக்கணம். ஸோ எளிமையாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பேரிசன் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து எழுவாயத்தோட கால உழவு மீது, நீரின் தன்மை, அதுக்கப்புறம் இதுமாதிரி இதே மாதிரி நீங்கள் சைட் ஹெட்டிங் போட்டு எழுதும் போது ஃபுல் மார்க் கிடைக்க சான்சஸ் இருக்குது. இப்போ நம்ம எல்லாமே படிச்சிருப்போம். ஸோ இந்த சமயத்தில் வந்து ப்ரெசன்டேஷன் எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஸோ அதை நம்ம இதை பற்றி நீங்களும் அதே மாதிரி பார்த்து ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும். ஸோ இருக்கும். அதுக்காக தான் இந்த PTA question ஆன்சர்ஸோட போடுறோம். ஸோ எல்லா கொஸ்டின்ஸ் எடுத்து வச்சிருப்போம். ஸோ அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சதுன்னா அந்த ஆன்சர் நீங்களும் எழுதுன்றதுக்காக நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஸோ இந்த ஸ்டூடெண்ட் நல்லாவே எழுதியிருக்காங்க. மொழிபெயர்க்க டிரான்ஸ்லேஷன் பார்ட்டில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நிறைய டைம் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 43வது வினால கம்பேரிசன் பண்ணும்போது இதில் பார்த்தீங்கன்னா 8 மதிப்பெண் வினாக்கள். அதுக்கப்புறம் 44 இதே மாதிரி பார்த்தீங்கன்னா குறிப்பு சட்டகம் ஸ்டீஃபன் ஹாக்கிங் கம்பேர் பண்ண ரொம்ப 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 முக்கியமான கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பேரிசன் அறிவியலா ஸ்டீஃபன் ஹாக்கிங்கோட பார்த்த கான்செப்ட். ஸோ இதே மாதிரி நீங்களே எழுதுங்க. ஃபைனலாக நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்கட்டுரையில் நம்ம கொடுத்துக்கிறத இலக்கியம் காட்டு மரம் அந்த கான்செப்டில் வந்து எழுதியிருக்காங்க. சைட் ஹெட்டிங், அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஹெட்டிங் இதே மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணி நீங்களே எழுதுங்க. ஷூராக நீங்கள் பப்ளிக் நல்ல மார்க் ஸ்கோர் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ஓவராலாக இந்த பர்டிகுலரான வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா PTA 1 to 6 வந்து பார்த்தீங்கன்னா வித் ஆன்சர்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த கொஸ்டின் இருக்க ஆன்சர்ஸ் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கங்க. நம்ம எதுவும் இதை வந்து செக் பண்ணி தான் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆன்சர்ஸ் படி நீங்களும் அதை ப்ரெசென்ட் பண்ணணும். ஸோ ஃபைனல் ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. இந்த ஒரு நாளில் நான் உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்லக்கூடியது என்னென்னா படிச்சது ஃபுல்லாக ரீகால் பண்ணுங்கள். புதுசாக படிக்கிறதுன்னு சொல்லும் போது PTA question, previous year public question பேப்பர்ஸில் இருக்கிற கொஸ்டின்ஸ் நீங்களாம் ரீகால் பண்ணுங்கள்.
ஷூராக வரக்கூடிய பப்ளிக்கில் நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணலாம். ஸோ நாளைக்கு ஒரு நாள் வந்து படித்தது ஃபுல்லாக ரீகால் பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பார்த்து படித்த கொஸ்டினே இது பண்ணுறத விட ஸோ ஆல்ரெடி படிச்சிருக்கிறத எழுதி பாருங்கள். மிஸ்டேக்ஸ் ஒரு எக்ஸாம்லேயே நான் உங்களுக்கு பல டைம் சொல்லியிருக்கேன். ஒரு 8 மார்க் 3 8 மார்க் சொல்லும்போது வேணால் டைம் 3 8 மார்க் எழுதி பாருங்கள். எவ்வளோ நேரத்துக்கு இதில் வந்து நம்மளால் முடிக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட் எங்களால் கரெக்டாக பண்ண முடியலன்னு இருக்காங்க. உங்களுக்காகவே டைம் மேனேஜ்மெண்ட் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஸோ ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கோம் டைம் மேனேஜ்மெண்ட். ஸோ அதே மாதிரி நீங்கள் எழுதிங்கன்னா ஷூராக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மார்க் நிறையா சான்ஸ் அந்த டைமுக்குள்ளே முடிக்கலாம். ஸோ எனதருமை 10ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளே, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துலேருந்து கஷ்டப்பட்டிருக்கீங்க. அந்த கஷ்டத்துக்கான பலன் வந்து இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மந்த் கிடைக்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ பயப்படாமல் இருங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் பப்ளிக் எழுதுறீங்க, ஒரு சிலர் பதற்றமாக இருப்பீங்க. எந்த பதற்றம் பட வேண்டாம். பப்ளிக் எக்ஸாம் கண்டிப்பாக எளிமையாக வரும். நீங்கள் படிச்சிருக்கிறத ப்ரெசென்ட் பண்ணுங்கள். அந்த 3 மணி நேரத்தில் படிச்சிருக்க ப்ரெசென்ட் பண்ணுங்கள். ஸோ மேக்ஸிமம் ஒரு சில ஸ்டூடெண்ட்டுக்கு அவங்க ஸ்கூலே சென்டராக இருக்கும், ஒரு சில ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து வேறு ஸ்கூல் போயிருந்தாங்க. ஸோ அந்த பள்ளிக்கூடத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஸ்கூல் போகும்போது அந்த ஸ்கூல் நம்ம ஸ்கூலாக நினச்சி எழுதுங்க. ஷூராக வந்து நல்லா ஸ்கோர் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் GR success தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். So once again thank you from GR Success STC for your valuable support to our channel GR Success STC. Still now thank you, thank you all. My dear students, all the best for your public examination. We have only 1 days, so don't worry. கண்டிப்பாக இதில் வந்து நான் எகைன் அண்ட் எகைன் சொல்லுவேன், நம்மளோட சேனலில் சொல்லிகிட்டே இருக்கேன், விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களோட விடாமுயற்சி கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலன் இருக்குது. ஸோ நம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க, கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணுவோம். முடிஞ்ச வரைக்கும் ஃபுல் மார்க், ஐ மீன் பசங்க எல்லாரும் வந்து நல்ல மார்க் எடுக்கணுன்ற எண்ணத்தோடு வந்து பார்த்தீங்க இதில் பார்த்தா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். So all the best to all the student to score high marks in the public examination. Okay, bye.